வாழ்க்கை வாழ்றதுக்கு ஒரு வழிகாட்டி புத்தகம் இருந்தா எப்படி இருக்கும்னு யோசிச்சிருக்கீங்களா? கவிஞர் கண்ணதாசன் எழுதின அர்த்தமுள்ள இந்து மதம் கிட்டத்தட்ட அப்படியான ஒரு படைப்பு தாங்க. இன்னைக்கு அதுல அவர் ரொம்ப அழகா விளக்கியிருக்கிற வாழ்க்கையோட நான்கு முக்கியமான நிலைகளை பத்தி, அதாவது அந்த நாலு தர்மங்களை பத்தி நாம விரிவா பார்க்க போறோம்.
இந்து மதம் என்பது வெறும் மதம் மட்டுமல்ல, அது ஒரு வாழ்க்கை முறை. கண்ணதாசனோட இந்த ஒரு வரி போதும், நம்ம மொத்த பார்வையும் மாத்திரும். இது ஏதோ சடங்குகள் சம்பிரதாயங்களை பத்தி மட்டும் இல்ல, நாம ஒவ்வொரு நாளும் எப்படி வாழணும், நம்ம வாழ்க்கையை எப்படி அர்த்தமுள்ளதா மாத்திக்கணும்னு சொல்ற ஒரு பிராக்டிக்கல் கைடு. ஏ கண்ணதாசனை ஒரு தத்துவ ஞானியா மக்கள் ஏத்துக்கிட்டாங்க தெரியுமா? அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. அவர் ஆரம்பத்துல ஒரு நாஸ்திகரா ஏகப்பட்ட கேள்விகளோட தான் தம் பயணத்தையே ஆரம்பிச்சாரு. அந்த தேடலோட முடிவுல தான் அவர் ஒரு ஆத்திகரா மாறுறாரு. அதனாலேயே அவரோட ஆன்மீக பார்வைகள்ல ஒரு ஆழமான அனுபவமும் ஒரு உண்மையும் இருக்கும்.
சரி, அப்படி அவர் தேடி கண்டுபிடிச்ச முக்கியமான தத்துவம் என்ன? இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் கடவுள் எங்கேயோ வெளியே இல்ல, அவர் நமக்குள்ளே இருக்காரு. அப்படி நமக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற அந்த தெய்வீகத்தை எப்படி வெளிக்கொண்டு வர்றது? அதுக்கான ஒரு கட்டமைப்பு தான் கண்ணதாசன் நமக்கு ரொம்ப அழகா விளக்குறாரு.
ஆனா பாருங்க, நமக்குள்ளேயே ஒரு தெய்வீக சக்தி இருக்கிறத நம்மள பல பேரால தானா உணர முடியறதில்ல. அதுக்கு கண்டிப்பா ஒரு வழிகாட்டுதல் தேவைப்படுது. இந்த நான்கு ஆசிரம தர்மங்களும் அப்படி நமக்குள்ள உறங்கிக்கிட்டு இருக்கிற அந்த தெய்வீகத்தை தட்டி எழுப்புறதுக்கான ஒரு தெளிவான பாதைன்னு சொல்லலாம். ஒரு முழுமையான வாழ்க்கைக்கான ஒரு மேப் மாதிரி.
நம்ம வாழ்க்கை பயணத்துல இந்த நாலு முக்கிய கட்டங்கள் இருக்கு. முதல்ல பிரம்மச்சரியம், அதாவது மாணவ பருவம். அடுத்து கிரகஸ்தம், இல்லறத்தான் பருவம். அதுக்கப்புறம் வானப்பிரஸ்தம், அதாவது தவம் செய்வோர் பருவம். கடைசியா சந்நியாசம், துறவற பருவம். இது ஒரு மனிதனோட முழுமையான வளர்ச்சிக்கு படிப்படியா அமைச்சு கொடுத்த பாதை. வாங்க ஒவ்வொன்னா என்னன்னு பார்க்கலாம்.
முதல் நிலை பிரம்மச்சரியம், அதாவது கற்றல் பாதை. ஒரு பில்டிங் ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா அதுக்கு அஸ்திவாரம் எவ்ளோ முக்கியமோ, நம்ம வாழ்க்கை சிறப்பா அமைய இந்த மாணவ பருவம் ரொம்ப முக்கியம். இது வெறும் படிப்பு மட்டும் இல்ல, அறிவையும் ஒழுக்கத்தையும் வளர்த்து வாழ்க்கைக்கு தயாராகிற காலம்.
இப்போ பிரம்மச்சரியம்னு சொன்ன உடனேயே நம்ம மனசுக்கு என்ன வரும்? வெறும் உடல் கட்டுப்பாடு இல்லையா? ஆனா கண்ணதாசன் பார்வையில அது அவ்ளோ சின்ன விஷயம் இல்ல. இது நம்ம ஆற்றல முழுசா கல்வி, அறிவு, திறமைகளை வளர்த்துக்கிறதுல முதலீடு செய்யற ஒரு அர்ப்பணிப்பான காலம்.
இங்க பாருங்க, நல்ல விஷயங்களை கத்துக்கிறதுல இருந்து உலக ஞானத்தை தெரிஞ்சுக்கிறது, வாழ்க்கைக்கு தேவையான ஒரு தொழில்நுட்பத்தை கத்துக்கிறது வரைக்கும் எல்லாமே பிரம்மச்சரியம் தான். இது அடுத்த கட்டமான இல்லற வாழ்க்கைக்கு தேவையான அறிவையும் பொருளாதார திறனையும் ஒருத்தருக்கு கொடுக்கற அடித்தளம்.
இப்போ ரெண்டாவது நிலைக்கு வரோம். இதுதான் சமூகத்தோட இதய பகுதினே சொல்லலாம், கிரகஸ்தம். பிரம்மச்சரியத்துல கத்துக்கிட்ட அத்தனை விஷயங்களையும் வாழ்க்கையில செயல்படுத்துற காலகட்டம் இது. இங்கதான் ஒரு தனிநபர் சமூகத்தோட மையப்புள்ளியா மாறுறாரு.
சொல்லப்போனா இந்த முழு சமூகத்தோட அச்சாணியே இந்த ஒரே ஒரு நிலைதாங்க, அதுதான் இல்லறத்தான். ஏன்னா ஒரு மாணவனா இருக்கட்டும், ஒரு துறவியா இருக்கட்டும், ஏன் அரசாங்கமா இருக்கட்டும், எல்லாருமே ஒரு இல்லறத்தானோட உழைப்பையும் பங்களிப்பையும் தான் நம்பி இருக்காங்க. மற்ற மூணு ஆசிரமங்களையும் தாங்கி பிடிக்கிற ஒத்த தூண் இதுதான்.
ஒரு இல்லறத்தானோட கடமைங்கிறது தன்னோட குடும்பத்தை பாத்துக்கிறதோட முடியறதில்ல. அடுத்த தலைமுறைய உருவாக்குறது, நேர்மையா சம்பாதிச்சு நாட்டோட பொருளாதாரத்தை வளர்க்கறது, அரசாங்கத்துக்கும் ஆன்மீகவாதிகளுக்கும் ஆதரவா இருக்கிறதுன்னு சமுதாயத்தோட ஒவ்வொரு பாகத்துக்கும் அவங்க பங்களிக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய பொறுப்பு பாருங்க.
மூன்றாவது நிலை வானப்பிரஸ்தம். இத வாழ்க்கையோட மாலை பொழுதுன்னு சொல்லலாம். உலக கடமைகளையெல்லாம் அடுத்த தலைமுறை கிட்ட ஒப்படைச்சிட்டு மெதுவா ஆன்மீகத்தை நோக்கி பயணிக்கிற ஒரு அழகான விலகல் கட்டம் இது. தன்னோட கடமைகளையெல்லாம் சிறப்பா முடிச்சு அடுத்த தலைமுறைக்கு ஒரு வழிகாட்டியா இருந்து தான் வாழ்க்கை துணையோட சேர்ந்து ஒரு எளிமையான வாழ்க்கைய வாழ்ந்து இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துற காலம்தான் வானப்பிரஸ்தம். இது பொறுப்புகள்ல இருந்து விடுபட்டு ஞானத்தை நோக்கி நகர ஒரு பயணம்.
கடைசியா இந்த பயணத்தோட உச்சக்கட்டமான நான்காவது நிலைக்கு வரோம், சந்நியாசம், அதாவது துறவற பாதை. ஆனா இந்த துறவுங்கிற வார்த்தைக்கு பல தவறான அர்த்தங்கள் இருக்கு. வாங்க அதோட உண்மையான அர்த்தம் என்னன்னு கண்ணதாசன் பார்வையில பார்க்கலாம்.
சந்நியாசம்னா உலகத்தை வெறுத்து ஓடுறதுன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அது இல்ல. இந்த உலகம் எனக்கு சொந்தம்னு நினைக்கிற மனநிலையில இருந்து நான் இந்த உலகுக்கு சொந்தமானவன் அப்படிங்கிற ஒரு பிரபஞ்ச பார்வைக்கு மாறுறதுதான் உண்மையான துறவுன்னு கண்ணதாசன் சொல்றாரு. இது விலகிறது இல்ல, முழுமையா இணையறது.
கசாப்பு கடையில இருந்தாலும் சைவமாயிரு. அடடா, இந்த ஒத்த வரியில சந்நியாசத்தோட மொத்த தத்துவத்தையும் புரிய வச்சுட்டாரு பாருங்க. நீங்க எங்க இருக்கீங்கிறது முக்கியம் இல்ல, உங்க மனநிலை எப்படி இருக்குங்கிறது தான் முக்கியம்.
அப்போ சந்நியாசங்கிறது ஒரு குறிப்பிட்ட வயசுலயோ இல்ல ஒரு குறிப்பிட்ட இடத்துலயோ அடையறதில்ல, அது ஒரு மனநிலை. சாதாரணமா மக்கள் கூட வாழ்ந்து நம்ம கடமைகளை செஞ்சுக்கிட்டே எந்த பற்றும் இல்லாம இறைவனை பற்றிக் கொண்டு வாழ்ற நிலைதான் உண்மையான துறவரம்.
சரி, இவ்ளோ சொல்றோமே, இந்த தர்மங்களெல்லாம் பின்பற்றதுக்கு சரியான வயசுன்னு ஏதாவது இருக்கா? எப்ப படிப்பு முடிக்கணும், எப்ப கல்யாணம் பண்ணிக்கணும்? இந்த கேள்விகள் நம்ம எல்லாருக்குமே வரும் இல்லையா? அதுக்கு கண்ணதாசன் என்ன பரிந்துரைக்கிறாருன்னு பார்க்கலாம்.
பொதுவா பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி நாலு வயசு வரைக்கும் பிரம்மச்சரியத்தையும், அதிகபட்சம் முப்பது வயசுக்குள்ள கிரகஸ்த தர்மத்தையும், அப்புறம் பிள்ளைங்க எல்லாம் அவங்க வாழ்க்கையில செட்டில் ஆன பிறகு வானப்பிரஸ்தத்தையும் ஏத்துக்கலாங்கிறது ஒரு பொதுவான வழிகாட்டுதல். இது வாழ்க்கையோட ஒவ்வொரு கட்டத்தையும் முழுமையா அனுபவிச்சு வாழ உதவும்.
ஆனா இந்த சந்நியாசத்துக்கு மட்டும் ஒரு விதிவிலக்கு இருக்கு. ஞானம் வர்றதுக்கு வயசு ஒரு தடை இல்ல. மெய்ஞானம்ங்கிறது எந்த வயசுல வேணும்னாலும் எந்த ஒரு கணத்துல வேணும்னாலும் ஒருத்தருக்கு பிறக்கலாம். அதை எந்த ஒரு விதிக்குள்ளேயும் நாம அடக்கவே முடியாது.
இத கண்ணதாசன் எவ்ளோ அழகா சொல்றாரு பாருங்க. பல் முளைக்கும் முன்பும் காவி தரிக்கலாம், பல் விழுந்த பிறகும் தரிக்கலாம். ஞானத்துக்கான கதவு எப்போதும் எல்லாருக்காகவும் திறந்துதான் இருக்கு. இதுதான் ஹிந்து மதம் காட்டுற ஒரு அற்புதமான நெகிழ்வுத்தன்மை.
இந்த விளக்கத்தோட இறுதியில உங்களுக்கான ஒரு கேள்வி. இந்த நாலு தர்மங்கள் அடங்குன வாழ்க்கை பயணத்துல நீங்க இப்போ எந்த இடத்துல இருக்கீங்க? உங்களுடைய தற்போதைய கடமை என்ன? நீங்க போக வேண்டிய அடுத்த கட்டம் எது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.